Kanyakumari மாவட்டம் பாலப்பள்ளம் படுவூர் காட்டுவழி பகுதியைச் சேர்ந்தவர் டார்வின். 46 வயதான இவர் அதே பகுதியில் உள்ள மர அறுவை நிலையத்தில் வேலை செய்து வந்துள்ளார். இவருடைய மனைவி பபிதா நித்யசெல்வி. இவர்களுக்கு பென் குரூஸ் என்ற மகனும் டெக்ஸ்மென்ட்ரின் என்ற மகளும் உள்ளனர். பென் குரூஸ் கழுவன்திட்டை பகுதியில் உள்ள மனவளர்ச்சி குன்றியோருக்கான பள்ளியில் படித்து வருகிறார். டெக்ஸ்மென்ட்ரின் பாட்டி வீட்டில் தங்கியுள்ளார். டார்வினும் அவரது மனைவி பபிதா நித்யசெல்வியும் தங்கள் வீட்டில் இருந்துள்ளனர். சம்பவத்தன்று பகல் முழுவதும் அவர்களது வீடு திறக்கப்படாமல் இருந்தது. இதனால் சந்தேகமடைந்த அந்த பகுதியினர் இரவு நேரத்தில் வீட்டை திறந்து பார்த்துள்ளனர். உள்ளே பபிதா நித்யசெல்வி சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ந்து போயிருக்கிறார்கள். உடனே Karungal காவல் நிலையத்துக்கு தகவல் அளித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பபிதாவின் கணவர் டார்வின் காணாமல் போனது போலீசாருக்கு அவர் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அவரை தேடி பிடித்து விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணையில் மனைவியை அவரே கொலை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. கணவன் மனைவி இருவரும் ஒரே ஊர் என்பதால் பபிதா அடிக்கடி தாய் வீட்டுக்கு சென்றுள்ளார். அதோடு டார்வினையும் வீட்டோட மாப்பிள்ளையாக மாற்றி தாய் வீட்டிலேயே தங்க வைத்துள்ளார். ஆரம்பத்திலிருந்தே டார்வினுக்கு அது பிடிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதோடு ஒரு மருமகனுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதைகள் தனக்கு கிடைக்கவில்லை என அவர் அடிக்கடி மனைவியிடம் ஆதங்கப்பட்டு கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி வாக்குவாதம் நடந்து வந்துள்ளது. தகராறு நடக்கும் போதெல்லாம் டார்வின் கோபத்தில் தனது வீட்டுக்கு சென்று தங்குவது வழக்கம். சம்பவத்தன்று அதிகாலையிலேயே மாமியார் வீட்டில் மரியாதை கொடுக்கவில்லை என்பது தொடர்பாக கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் நடந்துள்ளது. அப்போது ஆத்திரமடைந்த டார்வின் துணியால் மனைவியின் கழுத்தை இறுக்கிக் கொன்றுள்ளார். மனைவியை கொலை செய்த பின்னர் வெளியே சென்றால் போலீஸ் கைது செய்துவிடும் என்ற பயத்தில் சடலத்துடனேயே பகல் முழுவதும் இருந்துள்ளார். இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் மனைவியின் உடலை வீட்டுக்கு வெளியே கொண்டு சென்று மறைவான இடத்தில் வீசிவிடலாம் என டார்வின் திட்டமிட்டிருந்தது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆனால் அதற்குள் அப்பகுதி மக்கள் வீட்டை திறந்ததால் டார்வினின் திட்டம் பலிக்கவில்லை. இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் டார்வினை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.